Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட அப்கமிங் எபிசோட்கான அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியல் அப்கமிங் எபிசோட்கான லேட்டஸ்ட் அப்டேட் தான். ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து சில அப்டேட்லாம் ஷேர் ஆகியிருக்கு. நேற்றுலேருந்தே நார்மல் ஷூட்டிங் அதுக்கப்புறம் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது சாமுண்டீஸ்வரி குடும்பம் அங்கேருந்துமே அப்டேட் கொடுத்துருந்தேன் இல்லையா? இப்போ ஒரு அப்டேட் வந்து ஷேர் ஆகியிருக்கு. கபடி மேட்ச் இதில் நம்ம கார்த்திக் விளையாடுவாரா இல்லையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒரு ஷூட்ல இருந்து ஒரு அப்டேட்லாம் ஷேர் ஆகியிருக்கு. மேக்கிங் வீடியோ ரேவதி, கார்த்திக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திரன், அதாவது இளையராஜா இருக்காங்க இல்லையா, அவங்களாம் இருக்க மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. இதில் பார்க்கும்போது ரெண்டு பேர் கபடி மேட்ச்க்கு வேணும் இல்லையா, ஒருத்தர் வெளியே போயிட்டாங்க, இன்னொருத்தர் சரவணன் கால் உடஞ்சிருக்கு. அதுக்கு பதிலாக தான் நம்ம இளையராஜாவை கூப்பிட்டுருக்காங்க. இளையராஜா கபடி விளையாடுறாரு, அந்த கெட்டப்பில் இருக்க மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. இன்னொரு பக்கம் இன்னொரு ஃப்ரேமும் இருக்குது, கார்த்திக் ரேவதி சேர்ந்து இருக்க மாதிரி, அதாவது இளையராஜாவோட பேசுகிற மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து நார்மலான லுக்கில் தான் இருக்கார். அவர் பேண்ட் ஷர்ட் போட்டிருந்தார் இல்லையா, அந்த லுக்கில் தான் இருக்கார். இதில் தெரிய வந்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது கார்த்திக் வந்து கபடி மேட்ச் விளையாடல. ஒருத்தர் வந்து இளையராஜா, இன்னொருத்தர் யாருன்னு தெரில. பட் இதில் ஷேராக தெரியுது கார்த்திக் வந்து கபடி மேட்ச் விளையாடல, அவர் ஆளுங்களை மட்டும் இறக்கியிருக்காரு. எப்படியும் கார்த்திக் தான் ஃபைனலாக வின் பண்ணுவார். அதுக்கப்புறம் பிரகாஷ் ராஜன், அதாவது முத்துப்பாண்டி கிட்ட போய் ஜெயிச்சதை சொல்லுவார். அதாவது எப்படியும் ஹீரோ ஜெயிக்கிற மாதிரி தான் கொண்டு வருவாங்க. எல்லா ஃபேன்ஸும் எதிர்பார்த்தது என்ன அப்படின்ற போது கார்த்திக் வந்து கபடி ஆடினா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா சிலம்பாட்டமே பயங்கரமாக இருந்துச்சு, நிறையவே சூப்பராகவே பண்ணியிருந்தாரு நல்லாவே. இப்போ கபடி மேட்சும் விளையாடி இருந்தால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு பார்க்கும்போது ஸோ சார் கபடி மேட்ச்சு கார்த்திக் விளையாடல போல், ஆனால் இளையராஜா விளையாடுறாரு. ஸோ ஒரு பக்கம் சேடாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, கபடி மேட்ச்சில் கண்டிப்பாக அவங்க கார்த்திக்கோட டீம் தான் ஜெயிக்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட் மட்டும்தான் கார்த்திக் விளையாடாதது. ஸோ ஃப்யூச்சர் எபிசோட்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. இதுதான் அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? அப்கமிங் எபிசோடுக்கு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? கார்த்திக் கபடி மேட்ச் விளையாடாதது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.